முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜி கே வாசன் சந்தித்திருக்கிறார். இது பற்றி விவரங்களை நமது செய்தியாளர் ரியாஸ் வழங்க கேட்கலாம். ரியாஸ், வணக்கம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் இல்லத்திற்கு சென்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜி கே வாசன் சந்தித்திருக்கிறார். இது பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க?
சேலம் நெடுஞ்சாலை நகரில் உள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இல்லத்தில் தற்போது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ஜி கே வாசன் நேரில் சந்தித்து தற்போது பேசி வருகிறார். தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள தமிழக சட்டமன்ற தேர்தல் குறித்தான முன்னேற்பாடு பணிகள் தற்போது சூடுபிடித்துள்ளது. அரசியல் கட்சியினர் தங்களுடைய கூட்டணிகள் அமைப்பதில் முழு வீச்சில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த தரப்பில் அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் மீண்டும் அதிமுக ஆட்சி வர வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி மக்களிடையே மக்கள் பயணத்தை பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். இந்த சூழ்நிலையில் பாஜகவுடன் இணைந்து இந்த தேர்தலை அதிமுக சந்திக்க இருக்கிறது. தேர்தலை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி பல்வேறு வியூகங்களை வகுத்து வருகிறார். இந்த சூழ்நிலையில் தமிழ் மாநில காங்கிரசுடைய தலைவர் ஜி கே வாசன் தற்போது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பேசி வருகிறார். இந்த சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் குறிப்பா காங்கிரஸ் திமுக தலைமையிலான ஒரு கூட்டணி கட்சிகளும் அதே போல அதிமுக பொறுத்தவரையில் பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ், பாஜக உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணியாகவும் தேர்தலை சந்திக்க இருக்கின்றன. இன்னும் அதிமுக கூட்டணியில் பல்வேறு கட்சிகள் இணையிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த சூழ்நிலையில் தற்போது தமிழ் மாநில காங்கிரசுடைய தலைவர் ஜி கே வாசன் தற்போது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சந்தித்து பேசி வருகிறார். எதிர்வரும் தேர்தலை பொறுத்த வரைக்கும் தேர்தல் வியூகங்கள் குறித்தும் சட்டமன்ற தேர்தலை எவ்வாறு சந்தித்திருப்பது குறித்தும் பல்வேறு ஆலோசனைகளை அவர்கள் மேற்கொள்ள இருப்பதாகவும் தகவல் கிடைத்துள்ளது. இந்த சூழ்நிலையில் தற்போது சுமார் அரை மணி நேரமாக இந்த சந்திப்பானது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து அவருடைய இல்லத்தில் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து தற்போது ஜி கே வாசன் பேசி வருகிறார். இந்த சூழ்நிலையில் தற்போது சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் இன்னும் கூட்டணியில் எந்த சேர இருக்கின்றன, தேர்தல் வியூகங்கள் என்னென்ன, பிரச்சார யூகங்கள் எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்பது குறித்து பல்வேறு வகையில் இங்கு பேசியிருப்பதாகவும் தகவல் கிடைத்துள்ளது. அதே போல பாஜக தலைமையிலான பாஜக இந்த கூட்டணியில் இடம்பெற்றுள்ளது. தற்போது இந்த கூட்டணியில் தமிழ் மாநில காங்கிரசும் இடம்பெற்றுள்ளது. இந்த சூழ்நிலையில் தற்போது மேலும் ஏதேனும் கட்சிகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளதா, தேர்தல் யூகங்கள் எந்த வகையில் கொண்டு செல்ல வேண்டும், குறிப்பா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெற ஆக வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை தற்போது ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில் எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சாரம் ஒருபுறம், அதே போல கூட்டணியில் இன்னும் பல கட்சிகள் இணையிருப்பதாகவும் தொடர்ந்து அவர் பேசி வருகிறார். தற்போது அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் முழுவதுமாக கைப்பற்ற பல்வேறு யூகங்களை எடப்பாடி பழனிசாமி வகுத்து வருகிறார். அந்த சூழ்நிலையில் தற்போது இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் குறிப்பா இந்த தஞ்சாவூர், திருச்சி, அதே போல போன்ற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் மாநில காங்கிரஸ் அந்த பகுதியில் அவருடைய கை ஓங்கி இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தற்போது அந்த பகுதிகளிலும் எந்த மாதிரியான தேர்தல் வியூகங்களை வைக்கலாம் என்பது குறித்தும் தற்போது ஆலோசனை மேற்கொள்ள இருப்பதாக தகவல் கிடைத்துள்ளது. இந்த சூழ்நிலையில் இந்த சந்திப்பு எதற்கானது என்பது குறித்து இன்னும் சற்று நேரத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் செய்தியாளர்களை சந்திப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடன் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜி கே வாசன் சந்தித்திருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரியாஸ்.